தற்போது இரண்டாம் கட்ட வாக்குப்பதிவின் நிலவரம் வெளியாகியிருக்கிறது. அஸ்ஸாமில் 27.43% வாக்குகள் தற்போதைய நிலவரப்படி பதிவாகியிருக்கின்றது. காலை 11 மணி நிலவரப்படி அஸ்ஸாமில் 27.43% வாக்குகள் பதிவாகியுள்ளது. இது பற்றி கூடுதல் தரவுகளோடு இணைகிறார் எமது சிறப்பு செய்தியாளர் யோகேஸ்வரன். வணக்கம் யோகேஸ்வரன். மக்களவைத் தேர்தலுக்கான இரண்டாம் கட்ட வாக்குப்பதிவு காலை முதலே தொடங்கி விறுவிறுப்பாக நடைபெற்று வரும் நிலையில தற்போது பதிவாகி இருக்கக்கூடிய வாக்கு சதவீத நிலவரங்கள் என்ன?
நாடு முழுவதுமே 7 கட்டங்களாக மக்களவை தேர்தல் என்பது நடைபெற்று வருகிறது. முதற்கட்ட வாக்குப்பதிவு கடந்த 19ஆம் தேதி நடைபெற்று முடிந்த நிலையில இன்றைய தினம் 13 மாநிலங்களை சேர்ந்திருக்கக்கூடிய மக்களவை தொகுதிகளுக்கு 88 மக்களவை தொகுதிகளுக்கு இரண்டாம் கட்ட வாக்குப்பதிவு என்பது காலை 7 மணிக்கு தொடங்கி நடைபெற்று வருகிறது. இதுல குறிப்பிட்ட சில மாநிலங்கள்ல குறிப்பிட்ட சில மக்களவை தொகுதிகள்ல அடங்கி இருக்கக்கூடிய சட்டமன்ற தொகுதிகளுக்கு மட்டும் வாக்குப்பதிவு 8 மணிக்கு தொடங்கி இருக்கிறது. அதற்கான காரணம் அங்கு நக்சலைட்கள் ஆதிக்கம் போன்றவை, சட்டம் ஒழுங்கு குறைபாடுகள் காரணமாக 8 மணிக்கு தொடங்கி இருக்கிறது. இப்படியான நிலையில ஒவ்வொரு 2 மணி நேரங்களுக்கு ஒரு முறை இந்த குறிப்பிட்ட 13 மாநிலங்கள்ல இன்று நடைபெற்று வரக்கூடிய இரண்டாம் கட்ட வாக்குப்பதிவுல பதிவாகக்கூடிய வாக்கு சதவீதத்தை இந்திய தேர்தல் ஆணையம் வெளியிட்டு வருகிறது. அதன் அடிப்படையில 11 மணி நிலவரப்படி இந்திய தேர்தல் ஆணையம் வெளியிட்டிருக்கக்கூடிய அதிகாரப்பூர்வ அறிவிப்பின்படி அசாம் மாநிலத்துல 27.43% வாக்குகள் பதிவாகியிருக்கிறது. பீகார் மாநிலத்துல 21.68% வாக்குகளும், சத்தீஸ்கர் மாநிலத்துல 35.47% வாக்குகளும் பதிவாகி இருப்பதாக இந்திய தலைமை தேர்தல் ஆணையம் தெரிவித்திருக்கிறது. ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல நடைபெற்று வரக்கூடிய மக்களவை தேர்தலில் 11 மணி நிலவரப்படி 26.61% வாக்குகளும், கர்நாடக மாநிலத்தில் 22.34% வாக்குகளும், கேரள மாநிலத்தில் 25.61% வாக்குகளும் பதிவாகி இருக்கிறது. மத்திய பிரதேச மாநிலத்தில் 11 மணி நிலவரப்படி 28.15% வாக்குகளும், மகாராஷ்டிரா மாநிலத்துல 18.83% வாக்குகளும், மணிப்பூர் மாநிலத்துல 33.22% வாக்குகளும், ராஜஸ்தான் மாநிலத்துல 26.84% வாக்குகளும் பதிவாகி இருப்பதாக இந்திய தலைமை தேர்தல் ஆணையம் அதனுடைய அதிகாரப்பூர்வ வலைதளத்துல பதிவேற்றம் செய்திருக்கிறது. அதே நேரத்துல திரிபுரா மாநிலத்துல காலை 11 மணி நிலவரப்படி 36.42% வாக்குகளும், உத்தரப்பிரதேச மாநிலத்துல 24.31% வாக்குகளும், மேற்கு வங்க மாநிலத்துல 11 மணி நிலவரப்படி 31.25% வாக்குகள் என 13 மாநிலங்கள்ல 88 மக்களவை தொகுதிகளில் பதிவாயிருக்கக்கூடிய அந்த வாக்கு சதவீத நிலவரங்களை இந்திய தேர்தல் ஆணையம் வழங்கி இருக்கிறது. இதுல கவனிக்கக்கூடிய தொகுதியாகவும் நட்சத்திர தொகுதியாகவும் இந்த ஒட்டுமொத்த இரண்டாம் கட்ட தேர்தலில் இருக்கக்கூடிய தொகுதியாக ராகுல் காந்தி போட்டியிடக்கூடிய கேரள மாநிலம் வயநாடு மக்களவை தொகுதியில 11 மணி நிலவரப்படி 26.35% வாக்குகள் பதிவாகி இருப்பதாக தேர்தல் ஆணையம் தெரிவித்திருக்கிறது. இன்று மாலை 6 மணி வரை வாக்காளர்கள் வாக்களிக்கலாம். 6 மணிக்கு முன்பாக வரக்கூடியவர்களுக்கு டோக்கன் அடிப்படையில் 6 மணிக்கு பிறகும் வாக்களிக்க உரிமை உண்டு என்பதை இந்திய தேர்தல் ஆணையம் தெரிவித்திருக்கிறது. கிட்டத்தட்ட 4.5 மணி நேரங்களை வாக்குப்பதிவு தொடங்கி கடந்திருக்கக்கூடிய நிலையில 11 மணி நிலவரப்படி 13 மாநிலங்கள்ல 88 மக்களவை தொகுதிகளில் பதிவாயிருக்கக்கூடிய வாக்கு சதவீத நிலவரங்களை அதிகாரப்பூர்வமாக இந்திய தேர்தல் ஆணையம் வெளியிட்டிருக்கிறது. சூர்யா.
தற்போது பதிவாகி வருகின்ற இரண்டாம் கட்ட வாக்குப்பதிவு நிலவரங்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி யோகேஷ். இரண்டாம் கட்ட வாக்குப்பதிவு நிலவரங்களை நாம் பார்த்து வருகிறோம். தற்போது காலை 11 மணி நிலவரப்படி மேற்கு வங்கத்தில் 31.25% வாக்குகள் பதிவாகி வருகிறது.